இந்த ஒரு ஆப் மட்டும் உங்க போன்ல இருந்தா போதும் உங்க ஊர்ல இந்த மாதிரி எரியாத தெருலேட் இருந்துச்சுன்னா அதை உங்களால எரி வைக்க முடியும் அது மட்டும் இல்ல இந்த மாதிரி ரோடு உடஞ்சிருந்தா கூட அதையும் உங்களால சரி பண்ண முடியும் அது மட்டும் இல்ல இந்த மாதிரி உங்க ஊர்ல குப்பைகள் கிடந்தா அதையும் உங்களால சரி பண்ண முடியும் இது மட்டும் இல்ல இப்ப ஸ்கிரீன்ல தெரியற எல்லா விஷயத்துல இருக்கிற குறைகளையும் உங்களால இந்த ஆப்ப பயன்படுத்தி சரி செய்ய முடியும் இது மட்டும் இல்ல இந்த ஆப்புக்குள்ள இன்னுமே பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் உங்களால பார்க்க முடியும் அதுல முத சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா உங்க பஞ்சாயத்து தலைவரோட வர செலவு கணக்க நீங்க முழு பாத்துக்கலாம் முழுசானா, அது எந்த அளவுக்குன்னா உங்க பஞ்சாயத்து தலைவர் கையில் எவ்வளவு காசு இருக்கு அந்த காசு அவர் எதுக்கெல்லாம் செலவழிச்சாரு எவ்வளவு ரூபா செலவழிச்சாரு அது என்ன வேலைக்காக செலவழிச்சாரு அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த ஆப்ல நீங்க பாத்துக்கலாம் இது மட்டும் இல்ல உங்க பஞ்சாயத்து தலைவர் விட்டு பார்த்த வேலையில ஏதாச்சும் குறைகள் உதாரணத்துக்கு ஆறு இன்ச்சு உயரம் போடக்கூடிய இடத்துல ரெண்டு இன்ச்சு உயரம் தான் போட்டிருந்தாருன்னா இந்த ஆப்ப பயன்படுத்தி நீங்க போட்டோ எடுத்தே இந்த குறைய சொல்லலாம் அதுக்கும் இந்த ஆப்ல வசதி இருக்கு அது மட்டும் இல்ல பஞ்சாயத்துல இருந்து டெய்லி வர வேண்டிய குப்பை கலெக்ட் பண்ற வண்டி உங்க தெருக்கு வரலன்னா இந்த ஆப்புக்குள்ள குப்பை கலெக்ட் பண்றவங்களோட ஃபோன் நம்பர் இருக்கும் அந்த ஃபோன் நம்பர் கால் பண்ணி சொல்லலாம் ஒருவேளை நீங்க கால் பண்ணி கூப்பிட்டும் அவங்க வராத பட்சத்தில் இந்த ஆப்பை பயன்படுத்தியே நீங்க கம்ப்ளைண்டும் பண்ணிக்கலாம் அதே மாதிரி உங்க தெருக்கு நேரத்துக்கு கரெக்டா தண்ணி வரலன்னா இந்த ஆப்புக்குள்ளேயே தண்ணி திறந்து விடுறவங்களோட போன் நம்பரும் இருக்கும் அவங்க கிட்ட போன் பண்ணி தண்ணியை திறந்து விட சொல்லலாம் ஒருவேளை அவங்க சரியா திறந்து விடாத பட்சத்துல இந்த ஆப்லயே அவங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம் அதே மாதிரி இந்த உங்க பஞ்சாயத்தோட கிளர்க்கோட பேர் என்ன அவரோட போன் நம்பர் என்ன அவரோட மெயில் ஐடி என்ன அப்படிங்கிற எல்லா தகவல்களும் இருக்கும் அதே மாதிரி ஒருவேளை உங்க வீட்டுக்கு பஞ்சாயத்துல இருந்து வரக்கூடிய தண்ணி தரமானதா இல்லன்னா ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் தண்ணியோட தரத்தை செக் பண்றதுக்கு ஒரு டீம் உண்டு அந்த டீம் டீமோட போன் நம்பர் இந்த ஆப்ல உண்டு அதனால அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்க ஒருவேளை அவங்க கேட்காத பட்சத்துல இந்த ஆப் பயன்படுத்தியே நீங்க கம்ப்ளைண்டும் பண்ணிக்கலாம் அதே மாதிரி இந்த ஆப்ல சஜஷன் அதாவது பரிந்துரைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இந்த ஆப்ஷன பயன்படுத்தி எங்க ஊர்ல இது இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அத எல்லாத்தையும் இந்த சஜஷன் அப்படிங்கிற ஆப்ஷன்ல போய் நீங்க பஞ்சாயத்து பண்ண சொல்லி பரிந்துரை செய்யலாம் அதே மாதிரி ஒரு விஷயம் மட்டும் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க ஒரு கை எப்படி சும்மா காத்துல ஆடினா சத்தம் வராது ரெண்டு கை வச்சு தட்டினா கொஞ்சம் சத்தம் வரும் இதே மாதிரி பல பேர் பல கைகளை வச்சு தட்டினாங்க